சீட்டுகள் கொடுக்கப்பட இருப்பதால் மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலம் தாழ்த்தாமல் தங்கள் வருகை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் பதிவாகி உள்ளது. மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலம் தாழ்த்தாமல் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். புள்ளமங்கலம் கருங்காத்தான் வள்ளி ஈழக்குடிப்பட்டி சின்னையா ஓட்டுற மாடு. புள்ளமங்கலம் கருங்காத்தான் வள்ளி நம்பர் 4 அங்க கொண்டு போய் கொடுத்துருப்பான். ராமகோணர் நினைவாக சக்தி சீட்டு இருக்கிறேன். சொக்கலிங்கம் முதல் ராமகோணர் நினைவாக சக்தி. நம்பர் 2 பாவரக்குடி சிவா ஓட்டுற மாடு நம்பர் 8. அண்ணா மாட்டை வருஷப்படி பூட்டுங்க. பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாடு விடுங்க. பச்சை கொடிக்குள்ள யாரும் மாடு பிரிக்காதீங்க. தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறக்கூடிய மாபெரும் மாட்டு வண்டி இழுவை பந்தயம்.